சிக்கு கோலம். அந்த காலத்துல வாசல்ல புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க. இப்ப அந்த புள்ளியில சிக்கு கோலம் அப்படின்ற ஒரு வகை இருக்கு. இது 5 புள்ளியில தொடங்கி 50 புள்ளி, 100 புள்ளி, 200, 1000ன்னு போயிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம வாழ்க்கை அப்படின்றது எங்க தொடங்குறோமோ, எங்க சுத்தினாலும் திரும்பவும் தொடங்குன இடத்துக்கே வந்து முடிஞ்சிரும் அப்படின்றது ஒரு தாற்பயம். புள்ளிகளா இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரே குடும்பமா இணைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் இந்த சிக்கு கோலத்துல அடங்கி இருந்துச்சு. பெண்கள் அந்த காலத்துல இந்த சிக்கு கோலம் போட போட தங்களையும் அறியாம மூளையிலும் சரி மனசுலயும் சரி இந்த எண்ணங்கள்லாம் தானாகவே பதிவாய்க்கிட்டே இருந்தது. அதனாலதான் அந்த காலத்துல கூட்டு குடும்பங்கள் நிறைய இருந்தது. நிறைய பிரச்சனைகள்ல இருந்து சாதுரியமா சமாளிச்சு வெளியில வந்தாங்க. இந்த காலத்துல கோலமும் இல்ல, அதுல சிக்கு கோலம்ன்றது என்னன்னே யாருக்கும் தெரியறதும் இல்ல. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.